இருவினை அஞ்ச ஒரு ஆழமான ஆய்வு. இருவினை அஞ்ச என்ற சொற்றொடர் திருப்புகழ் இலக்கியத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. இது நம் அனைவரின் வாழ்க்கையிலும் பொருந்தக்கூடிய ஒரு ஆழமான பொருளை தருகிறது. பொருள் விளக்கம். இருவினை நம் செயல்களின் விளைவாக ஏற்படும் நல்ல வினை, புண்ணியம் மற்றும் கெட்ட வினை, பாவம் இரண்டையும் குறிக்கிறது. அஞ்ச பயப்படுதல் அல்லது தவிர்ப்பது என்று பொருள்படும். மொத்தத்தில் இருவினை அஞ்ச என்பது நம் செயல்களின் விளைவுகளான நல்லது கெட்டது இரண்டையும் தவிர்ப்பதற்கான ஒரு முயற்சியை குறிக்கிறது. ஆழமான பொருள். இந்த சொற்றொடர் வெறும் செயல்களை மட்டுமல்லாமல் நம் மனதிலுள்ள எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் எதிர்மறையான குணங்களையும் குறிக்கிறது. நம்மைச் சுற்றியுள்ளவர்களை நோக்கி நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் செய்வதன் மூலம் நாம் நல்ல வினையைச் சேர்க்கலாம். அதே சமயம் பொறாமை, கோபம் போன்ற எதிர்மறையான உணர்வுகளை தவிர்ப்பதன் மூலம் நாம் கெட்ட வினையை தவிர்க்கலாம். நம் வாழ்வில் இதன் பயன்பாடு. மன அமைதி. நல்ல செயல்களை செய்வதன் மூலம் நம் மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். தன்னம்பிக்கை. நல்ல செயல்கள் நம்மை நேர்மறையாக மாற்றி நம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். சமுதாய நலன். நல்ல செயல்கள் சமுதாய நலனுக்கும் பங்களிக்கும். முடிவு. இருவினை அஞ்ச என்ற இந்த சொற்றொடர் நம் வாழ்வில் நல்லொழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்ற செய்தியை வலியுறுத்துகிறது. நம் செயல்கள் நம் வாழ்க்கையையும் நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையையும் பெரிதும் பாதிக்கும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு.